அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு, with psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க, மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்லை. புரட்டாசி ஒன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பெயர்ச்சி நிகழ இருக்கு. சிம்ம மனையிலிருந்து பெயர்ச்சியாகி சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். இங்க ஏற்கனவே புதன் இருக்கார். புதாதித்ய யோக நிலையில சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க. அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அங்க செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார். அடுத்து புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சிம்மமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து புரட்டாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியுடைய பாதிப்பு இந்த மாதத்துல பெரிய அளவுல இல்லை. ஏன்னா சனி இப்ப வக்ரகதியில இருக்கார். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி முன்னேறுவீங்க. உங்க ராசி அதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது நிறைய பாசிட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரியா முறையா சமாளிச்சு கடந்து வரக்கூடிய சூழலை கொடுக்கும். நான்காம் இடத்துல குரு இருக்க வரைக்கும் தாய் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயோடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாய்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கிறது நல்லது. அல்லது நீங்க தாயோடைய ஒற்றுமையா இருக்கீங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். அடுத்து இந்த மாதத்துல சுக்கிரன் கேது இணைவு ஆறாம் இடத்துல, இது விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வரவு, பொருளாதார ரீதியா திடீர் வளர்ச்சி, அதெல்லாம் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எப்பயோ யாருக்கோ கொடுத்த பணம் இப்போ திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும். எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் இல்ல இன்சூரன்ஸ் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான பணமெல்லாம் மெச்சூர்டாகி இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். உழைப்பை தாண்டி உழைப்பே இல்லாம ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி இதையெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தும். எதிர்பாராத விதமா எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் இந்த திடீர் விபரீத ராஜயோக பலன்கள்ல அடங்கும். இந்த சுக்கிரன் கேது இணைவை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதத்துல மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாட்டை அதிகப்படுத்தும், ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை அதிகப்படுத்தும். நிறைய பேர் வெளியூர் வெளி மாநிலம் சென்று வருவதற்கான அமைப்புகளை கொடுக்கும். சுக்கிரன் கேது இணைவு எதிர்பார்ப்பு இல்லைன்னா எல்லாமே உங்களுக்கு சக்சஸாகவே இருக்கும். எதையெல்லாம் எதிர்பார்க்கிறீங்களோ அதெல்லாம் சில சொதப்பல்களை போய் முடியும், ஏமாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதத்துல எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு உங்க பணிகளை சிறப்பாக செய்யுங்க, நிச்சயம் வெற்றி இருக்கும். ஆன்மீகத்துல ஈடுபடுறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். தெய்வீக ஈடுபாடு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா அதிகரிக்கும். சூரியன் புதன் இணைவு ஏழாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட ஆறாம் அதிபதி சூரியன் இணைவு. புதாதித்ய யோகம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில அனுகூலமான சூழலை கொடுக்கும். படிப்புல இருந்த மன உளைச்சல், படிப்பு ரீதியா இருந்த சுணக்கங்கள், குழப்பங்கள் அது எல்லாமே இப்ப சரியாகும். தெளிவா பிளான் பண்ணி மாணவர்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவாங்க. அதுலயும் ஜென்ம சனி இப்போ பாதிப்பை ஏற்படுத்தாத நிலையில தான் இருக்காரு இல்லையா வக்ரகதி காலகட்டத்துல. மாணவர்களுக்கு படிப்புல சூப்பரான முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஏற்கனவே ஏதாவது அரியர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதையெல்லாம் கிளியர் பண்றதுக்கு இது பெஸ்ட் டைம். அடுத்து திருமண முயற்சி சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி, ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்துல இருக்கார். அதனால இந்த மாதத்துல கணவனுடைய அல்லது மனைவியுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது உபாதைகள் வந்து போகலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மனஸ்தாபங்களும் வந்து போகும். திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முற்பாதி ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல் பதினாறு நாட்கள் புரட்டாசி பதினாறாம் தேதி வரைக்கும் திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்ல சுப செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. ஏன்னா புரட்டாசி பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நீச்சமாவார். அதே சமயத்துல சூரியனும் அந்த இடத்துல முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கார். இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சி உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காது. ஆனா மாத முற்பாதி சிறப்பா கொடுக்கும். மாத முற்பாதியில திருமணம் கை கூடிடுச்சுன்னா ஓகே. ஆனா மாத பிற்பாதியில முயற்சி பண்றீங்கன்னா தற்காலிகமா அந்த முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்து நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் இருக்கும். அதே சமயத்துல நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்களோட ஏதாவது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுக்குள்ள ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படலாம். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கூடுதல் அக்கறை, கவனம் நிச்சயம் தேவைப்படும். கூட்டு தொழில் பண்றவங்க உங்க தொழில் கூட்டாளிகள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்கிறதும் கவனமா இருக்கிறதும் நல்லது. ஏன்னா அவங்களோட ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துல கூட்டு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு இறங்க வேண்டாம். கொஞ்சம் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து செவ்வாய் எட்டாம் இடத்துல குடும்பம் சார்ந்த சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல குரு பார்வையில இருக்கார். குடும்பத்துல சில சுமையான அமைப்புகள் தென்படுற மாதிரி நிலை இருக்கும். குடும்பத்துடைய தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல அதிகமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாதத்துல குடும்பத்துல எந்த வாக்குவாதங்களும் இல்லாம ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடுத்து இந்த மாதத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். தந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். தந்தையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அவங்களால ஏதாவது மன உளைச்சல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குரு பார்வையில தான் எட்டாம் இடம் இருக்கு. அதனால எதுவும் கையை மீறி போகாது. ஆனாலுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இருக்காது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானம், ஏழாம் இடம், ஆறாம் இடம் இதெல்லாம் கொஞ்சம் சுமாரான அமைப்புல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். உணவு சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை, அதனால உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும். ஈஸியா செரிமானம் ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள் உட்கொள்வது, சத்தான உணவுப் பொருட்கள் சாப்பிடுறது. அதே மாதிரி கோபமான உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல கோபம் கொஞ்சம் அதிகமா ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா இரண்டாம் அதிபதி எட்டுல அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. கண்ணில் ஏதாவது பூச்சி விழறது, இல்ல கண் சம்பந்தமான பிரச்சனைகள், ஹீட்டு சம்பந்தமான உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஒரு சிலருக்கு கண்ணில் கட்டி ஏற்படுறது, இந்த மாதிரி கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்து கழிவு நீக்க உறுப்புகள், வயிற்றுல குடல் சம்பந்தப்பட்ட விஷயம், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவு எளிமையா செரிமானமாகிற மாதிரியான உணவுப் பொருட்களா இருக்கணும். காரசாரமான உணவுப் பொருட்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. மற்றபடி ஆறாம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதுக்கு உடனுக்குடன் தீர்வு கிடைச்சிரும். ஹெல்த் ரீதியா என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு உடனுக்குடன் நிச்சயம் தீர்வு கிடைச்சிரும். இருந்தாலும் கவனமா இருக்கிறது நல்லது. வருமுன் காப்பதே சிறந்தது. பிரச்சனை வரத்துக்கு முன்னாடி நம்மளை நாமளே காப்பாத்திக்கிறது நல்லது. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல ராகு, குருவுடைய பார்வையில ராகு இருக்கிறதுனால மேக்சிமம் செய்யக்கூடிய செலவுகள் சுபவிரய செலவுகளா இருக்கும். நேர்மையான செலவுகளாகவும் அத்தியாவசிய செலவுகளாகவும் இருக்கும். தண்ட விரய செலவுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல எண்ணங்கள் போகும். கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். ஆல்ரெடி ஒரு சிலர் கடன் சுமையில இருக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானமும் சரி அஷ்டமஸ்தானமும் சரி குரு பார்வையில இருக்கிறதுனால தேவையில்லாத கடனா இருக்காது. எல்லாம் நியாயமான கடனாகவும் நல்ல விஷயம் நல்ல மாற்றத்துக்கான கடனாகவும் விரயங்களாகவும் தான் இருக்கும். அடுத்து பத்தாம் இடம் எந்தவித பாதிப்பும் இல்லாம சுபத்துவமான நிலையில இருக்கிறதுனால இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா கெடுபலன்கள் எதுவும் இருக்காது.
தொழில் உத்தியோகத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியா இருந்த சுணக்கங்கள், மன வருத்தங்கள் அது எல்லாமே நீங்கும். பொருளாதார உயர்வு தொழில் உத்தியோக ரீதியா நிச்சயமா இருக்கும். நஷ்டத்துல போயிட்டு இருந்த தொழில் கூட இப்ப லாபத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு புதுசா தொழில் தொடங்குறதுக்கான எண்ணங்கள் வரும். ஜாபை சேஞ்ச் பண்ணலாம், இல்ல தொழிலை சேஞ்ச் பண்ணலாம், இடமாற்றம் பண்ணலாம், அப்படியெல்லாம் யோசனை வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுலையும் ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. லோ ரிஸ்க் எடுக்கிறது நல்லது. அதிக அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் பெரிய அளவில் எதுவும் நெகட்டிவாக இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்கு. சக ஊழியர்களோட ஏற்பட்ட முரண்பாடான சூழல்கள் எல்லாமே இப்போ மாறும். அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் ஐந்தாம் அதிபதி சந்திரன் இந்த மாதத்துல ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபேவராக தான் பதினஞ்சு நாட்களுக்கு டிராவல் பண்ணுவார். அதே மாதிரி இந்த மாதத்துல ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுனால ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகள் கிடைக்கும். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஆல்ரெடி நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க அப்படின்னா செவ்வாய் எட்டுல இருக்கிறதுனால இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது, அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பிள்ளைகள் ரீதியா இருந்த பிரச்சனைகள், மன வருத்தங்கள் எல்லாம் விலகும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யறது, பிள்ளைகளோட அதிக நேரம் செலவிடுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சாதகமான அமைப்பு. காதல் உறவால ஏற்பட்ட மன உளைச்சல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகும். காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுக்கு இப்போ அந்த அளவுக்கு சாதகமான காலகட்டம் கிடையாது. ஏழாம் இடம் கொஞ்சம் சுபத்துவமா இல்லாத காரணத்தினால காதலிக்கிறவங்க அவசரப்பட்டு உங்க காதலை வீட்டுல சொல்லி பிரச்சனையில சிக்கிக்காதீங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.